பூட்டி வச்ச குதிரை ஒண்ணு புட்டுக்கிச்சு மாமா, இப்ப புடிச்சு அத அடக்கி வைக்க கிட்ட வரலாமா? தோட்டக்கிளி கூட்டுக்குள்ள மாட்டிக்கிச்சு மாமா, அத பூட்ட ஒரு சாவி வச்சு பூட்ட வரலாமா? என்ன ரிங்கு போயிட்டே இருக்கு, யாரும் எடுப்பார்ல? அஞ்சு நேரம் கால் பண்ணிருக்கேன், நானும் காது கேட்காத செவிடி மாதிரி இருந்துட்டேன். என்ன ரிங்கு போயிட்டே இருக்கு, எடுக்கவே மாட்டேங்காவ. ஹலோ ஹலோ ஹலோ, யார் மக்கா? ஏக்கா, நான் பேசுறது கேட்கலையோ? ஹலோ, யாருமா கேக்குது? யாருமா பேசுறது? ஏக்கா, நான் ராணி பேசுறேங்க. ராணியா? ஏக்கா, அளவுபுரத்துல இருந்து அஞ்சு கிராமத்துல கெட்டி கொடுத்திருந்தல தாமஸ் பொண்டாட்டிக்கா ராணி. ஏ ராணி, நீயாமா? சரி, கேக்குல கொஞ்சம் சத்தமா சொல்லுமாக்கா. ஹலோ, ஆ சொல்லுமாக்கா. ஆ கேக்குது. அம்மா, உன்னை மெட்ராஸ்ல கட்டி கொடுத்திருந்தல, இது என்ன புது நம்பரா இருக்குது? ஏக்கா, இது எனக்கு பழைய நம்பர் தான். எனக்கு போன இடையில கீழே விழுந்து உடஞ்சி போச்சு பாத்துக்க. அப்புறம் வேற போனாக மாத்தணும், அதனால நம்பர் மட்டும்தான் வந்து மக்கா, தெரியல. சரி, என்ன விஷயம் சொல்லுமாக்கா.
ஏம்மா காப்பி தருவீங்களா?
காப்பி அடுப்பங்கரையில இருக்கு, ஊத்தி குடி போ. பிள்ளை எல்லாரும் நல்லா இருக்கா அவ்வளோ மக்கா? மாப்பிள்ளை இப்ப வெளிநாட்டுலயா இங்க உள்ளூர்லயா?
காலையிலேயே அம்மா யாருக்கிட்ட கடலை போட்டுட்டு இருக்குன்னே தெரியல. இன்னைக்கு காலையிலேயே போன் வந்துட்டா, இன்னைக்கு ஃபுல்லா போனா தான் இருக்கும்.
ஏக்கா, எல்லாரும் நல்லா இருக்கியாவக்கா? பாரு, பதினஞ்சாம் தேதி எங்க வீடு பால் காய்க்கும் பாத்துடுங்க மெட்ராஸ்ல. அதான் எல்லாரையும் வந்து அழைக்கணும்னு சொல்லிக்கிட்டு நான் இங்க ஊருக்கு வந்தேன். அதை நீங்க வீட்டுல இருக்குதேலா இல்லையான்னு கேட்கறதுக்கு வேண்டி கால் பண்ணுங்க. அக்கா, எல்லாரும் நாங்க வீட்டுல தான் இருக்கோம். வா என்ன, எப்ப வருவா? ஏக்கா, ஒரு பத்து மணி போல வாரோங்கா. அப்படியாமக்கா? சரி சரி. எத்து எங்க ஸ்கூலுக்கு போக நேரம், இவனுக்கு சீக்கிரமா காபி பொடியா இந்த சீனியும் கொடுக்கணுமா? ஆவி அம்மா நின்னு கிடக்கூடாது, உடனே வாங்கிட்டு வரணும்னு சொன்னாவ. அங்க என்னக்கா சத்தம்? சரி நில்லுங்கம்மா. எப்போ காலையில ஒரு போன் வந்து இந்த பிள்ளைகள் பேச விடுதா. ஏ ராணி, நீ பத்து மணி போல வா என்னமாக்கா, நான் ஃப்ரீயா தான் இருப்பேன். சரி அக்கா, அப்ப நான் போன வைக்கட்டா? ஆ சரி மக்கா, போன வை, நான் போற பேசேன். நேர்ல வருவாள், அப்ப நிறைய இருந்து கதை பேசலாம். மத்த நாங்க சோறு தின்னுட்டு தான் போனோம். என்ன மக்கா, வா. சரி அக்கா, வைக்கேன். ஏய், என்ன நேரம், நான் போறேன். அப்புறம் எங்க அம்மா துவால உரிச்சிருவாவ. முதல்ல இந்த ராணிக்கு நம்பரை பதிச்சு வைக்கணும். எடி அபி, அபியே, இந்த இவ அந்த புள்ளியில ரெண்டு வந்த என்னதோ கேட்டாவ. ஏ லட்சுமி மோள, ஏ ஏ சுந்தரி மோனே, ஏட்டி அது ரெண்டு பிள்ளைகளுங்க வந்துல்ல, அந்த பிள்ளைகள் வெளிய போயிட்டாவளா? அது எப்பவுமே போயிட்டாவ? ஏட்டி ஓடி போய் அந்த பிள்ளைகள வர சொல்லிட்டு என்னத்துக்கோ அதுவ வந்து நானும் போன்ல இருந்துட்டேன். போன்ல இருக்க தெரியல, நான் நம்பி கூட மாட்டேன். ஏட்டி காலையிலேயே போன நோண்டிட்டு இருக்கா. ஏட்டி அந்த பிள்ளைகளை போய் கூட்டிட்டு வாட்டி.
ஏம்மா அப்ப இவ்வளவு நேரம் நீங்க செய்தது என்னதான்?
போன் பண்ணவளோ நேரங்காலம் தெரியாம போன பண்ணிட்டாளுவ. என்ன செய்யறதுக்கு உயிரை விட்டுலாம் கூப்பிட்டுட்டு இருந்தாளுவ. சரி சரி போ மக்களே, போய் அவியலுக்கு என்ன வேணும்னு கேட்டு கூட்டிட்டு வா. சீக்கிரம் போ மக்கா. ஏட்டி அவ என்னட்டி போனவள என்ன காணல. அவ இங்க இருந்து ஓடி போனா அவ்வளவுதான், வேற யாரையும் கூப்பிடணும் போயில. போய் வேலையை பாருமா. பிள்ளைகள்னு ரெண்டனத்தை பெத்து வச்சிருக்கீங்க, என்னத்துக்குன்னு தெரியல. ஏத வள்ளிக்கு ஒரு போன் பண்ணி சொல்லணுமே. ஹலோ ஹலோ, வள்ளி, ஏ வள்ளி வீட்லயே இருக்கா? அவ்வளவுதான், இன்னைக்கு போன்லயே வேலை முடிஞ்சிரும். இந்த அஞ்சு கிராமத்துல கட்டி கொடுத்துருந்துல ஒரு பிள்ளை ராணி, மெட்ராஸ்ல வீடு புரியலாம், பால் காய்க்கலாம். அதான் வந்து காட்டு தர வருவேன் அக்கா, வீட்டுல இருக்குதியலான்னு கேட்டா பத்துக்க. ஆ ஆமா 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 இருப்பால. சரி சரி மக்கா சரி. இந்த குட்டியில துப்புன இடத்துல மண்ணள்ளி போட வந்தாளுவ இல்லையே, என்னைக்கு ஒத்தைக்கு நம்ம தான் செய்யணும் போல இருக்கு.
இந்த ஊர்ல எல்லாமே வந்து வயலாங்கரையா இருந்து இப்ப எவ்வளவு வீடு வந்துட்டு.
எம்மா ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த ஊருக்கு வந்த இதுல ஒவ்வொருத்தர் வீட்லயும் இருந்து ஊர் கதை உலக கதை எல்லாம் விட்டுட்டு நிக்காத. ஏறு, எனக்கு ஏற்கனவே மத்தியானம் நல்லா வயிறு பசிக்கும். பிரபு ஹோட்டல்ல போய் நல்ல ஒரு சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வந்துரு சொல்லிட்டேன்.
இல்ல இந்த ஊருக்கு அரவியெல்லாம் ரொம்ப வருஷம் கழிச்சு நம்ம வாரதை கண்டு கூப்பிட்டு ஒட்டி உறவாட தான் செய்வாங்க. அதுக்குன்னு பியாசமையா வர முடியும்?
அப்படின்னா நீ போய் கொடுத்துட்டு வா, நான் வெளியே தான் நிப்பேன்.
என்ன பிள்ளை இவன், வா.
ஏடி ஓடாத ஓடாத ஓடாத, இப்ப வேற உன்னை விரட்டி பிடிக்கேன்.
பிள்ளை யார் மக்கா நீங்க இந்த ஓட்டம் ஓடுறிய?
ஆ தொட்டுட்டேனா? ஏடி என்னைய பிடிக்க முடியாதுன்னு சொல்லி ஓடனா பாத்தியா, இன்னைக்கு நான் தான் வின் பண்ணேன். சரி சரி.
பிள்ளை நீங்க இந்த ஊரா மக்கா?
ஆமா நாங்க இந்த ஊரு தான்.
இங்க நெட்ட வள்ளிங்கிறது யார் மக்கா?
அது வீடு அண்ணாதுல இருக்கு.
கொஞ்சம் கூட்டிட்டு போய் காட்டு மக்கா.
சரி அத்தை கூட்டிட்டு போறேன், எங்க பின்னால வாங்க.
இந்த பிள்ளைகளுக்கு தெரியுமா? வா போயிட்டு வந்துருவோம்.
அத்தை நாங்க முன்னால போறோம், நீங்க பின்னாலே வாங்கன்னு. ஒரு நாலு வீடு தள்ளி தான் இருக்கு.
சரி பிள்ளை போ.
காலையில ஒன்பது மணிக்கெல்லாம் உறக்கம் எழும்பி பத்து பதினோரு மணிக்கு பத்த காலுக்கு வீட்டுல போய் காப்பி குடிச்சு ஒரு பன்னிரெண்டு ஒரு மணி வாக்கில் நல்ல மீன் கறி வச்சு சாப்பிட்டுக்கிட்டு எப்படியெல்லாம் இருந்தேன். என்னைய கொண்டு கல்யாணம்னு பண்ணி வச்சு இங்கேயே அடைச்சு போட்டு விட்டாவ. வெளியே பிரியா சுத்ததுக்கு நேரமே கிடைக்க மாட்டேங்குது.
எத்தே
ஏன் உஜாலா என்னடி தனியா வந்திருக்கா காலையில? கொம்மா அடிச்சு விடுவா, ஓடிரு.
எத்தே இங்க பாருங்க, ஒரு அத்தை உங்களை தேடி வந்திருக்காங்க.
அத்தையா யாரு?
நெட்டவள்ளி
ஏ எக்கா வா உள்ளவா, ஏன் அங்கேயே நின்னுட்டு இருக்கா?
மக்களே உள்ள வாழ, அத்தை வீடுதான்.
என் வீட்டுல விருந்துக்காரவி வேற வந்திருக்க இந்த நேரத்துல, இந்த நேரம் கட்ட நேரத்துல இந்த ஆள் எங்க போய் தொலைஞ்சாரு? ஒரு காப்பி கூட போட்டு கொடுக்க முடியாம. யாருக்கா உன் மாப்பிள்ளைய வந்திருக்காரு?
எத்தே எங்களுக்கு பள்ளிக்கூடத்துல யாராவது நாங்க போறோம்.
இருங்கம்மாக்கா, எல்லாருக்கும் சேர்த்து தான் காப்பி போட போறேன். இருங்க, காப்பி குடிச்சிட்டு போலாம்.
நாங்க எப்பவுமே வெளியே வந்தோம் தெரியுமா? இப்ப நாங்க வீட்டுக்கு போகலன்னா எங்க அம்மா விளக்க மரம் தூக்கிட்டு வருவாவ. நான் போறேன்.
காப்பி எல்லாம் ஒண்ணும் வேண்டாம் நெட்டவள்ளி. வெளியே ஏன்னா மோனாக வந்திருக்கான். ஏன்னா மாப்பிள்ள அவரு சொந்தத்துல எல்லாம் அங்க ஓடி போய் கொடுத்துட்டு வாரேன்னு சொல்லிட்டு போனாரு.
சரி, உள்ள வந்து இருக்கா, எழுப்புற காப்பி குடிச்சிட்டு போ.
வேண்டாம் வள்ளி, உன் வீடு நல்லா பெருசா இருக்குல்ல?
ஆமா, என்னத்த இருந்து என்னத்த கண்டேன்.
ஏன் அப்படி சொல்லியா?
வீடு இல்லாத நேரத்துல அங்கங்கேயா ஃப்ரீ பேர்டா திரிஞ்சு ஒவ்வொரு வீட்லயா போய் நல்லா சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு வந்துட்டு இருந்தேன். இப்போ
இப்ப என்ன?
இப்ப எல்லாம் ஒரு இடத்துக்கும் போகவே முடியல பத்துக்கக்கா.
அப்படியா? என்ன செய்யுதுக்கு? நீங்களாவது ஊர்ல இருக்கிறிய, நான் எப்பயாவது ஒரு கதை ஊருக்கே வாரேன். ஐயே, இந்த பையன் வேற விட்டுட்டு போயிருவோம் போலுக்க. சரி வள்ளி இரு, வார பதினஞ்சாம் தேதி என் வீடு மெட்ராஸ்ல பால் காய்க்கும் பாத்துக்க. எல்லாரும் வந்துடணும் என்னமாக்கா?
சரி, நீ இவ்வளவு தூரம் வந்து கூப்பிட்டுருக்கா, நான் வராமையா இருப்பேன். சரி, எல்லாருக்கும் வீட்லயும் கார்டு கொடுத்தாச்சா?
இல்ல, காலையில பத்தக்காலுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், உனக்கு தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொண்டு வந்திருக்கேன் பாத்துக்க. இனி இந்த பிள்ளைகளும் போயிட்டா இனி எப்படி ஒவ்வொருத்தர் வீட்டுக்கு தேடி கண்டுபிடிச்சு போறேன்னு தெரியல. நீ வாரியா வள்ளி?
சரி சரி, உன் பேர சொல்லி நானும் அது கொஞ்சம் வெளியே வாரேன், வா போவோம்.
சரி, அவசியம் உன் மாப்பிள்ளை பிள்ளையெல்லாம் கூட்டிட்டு வந்துடுறேன்னா. எத்தனை பிள்ளைகள் இருக்கு?
ஏன்னா ஒரே ஒரு பிள்ளைதாங்க இருக்கியா, எங்க அம்மா வீட்டுல நின்று வளரு பத்துக்கா.
அப்படியா? சரி மக்கா. சரி, அப்போ போய் எல்லார் வீட்லயும் இன்னைக்குள்ள கொடுக்கணும் பாத்துக்க, நிறைய வேலை கிடக்கு. சரி போமா அப்போ.
சரி வாக்கா போவோம்.
எக்கா எக்கா, என்ன மக்கா மீன் கடைக்காக்கா போறிய? ஆமா, மீன் கடைக்கு தான் போறேன். ஏன் மக்கா? ஏக்கா, எனக்கு ஒரு ஐம்பது ரூபாய்க்கு சாலையோ நெத்தலியோ கிடந்தா வாங்கி தருவீங்களா? ஐம்பது ரூபாய்க்கா சாலை வாங்கணும்? சரி. ஏன்னா மச்சான் பொண்டாட்டி ஓர வஞ்சின்னு வீட்டுல இல்ல பாத்துடுங்க. அவ்வளவு பிள்ளை என்ன பிள்ளை எல்லாம் ஒத்தை கிடந்து விளையாடிட்டு கிடந்து எனக்கு அதோட ஒத்தை விட்டுட்டு வெளியே போறதுக்கு பயமா இருக்கு. திடீர்னு ரோட்ல சாடிரும் பாத்துடுங்கக்கா. அதனால வரும்போது ஒரு ஐம்பது ரூபாய் மீன் வாங்கிட்டு வருங்கக்கா. ஏக்கா ஏக்கா ஏக்கா, என்னமாக்கா? ஏக்கா, வரும்போது ஒரு மாங்காயும் ஒரு முருங்கைக்காயும் அஞ்சாறு பச்சை மிளகும் வாங்கிட்டாங்கக்கா. பச்சை மிளகு மாங்காய் முருங்கைக்காயெல்லாம் என்ன வீட்டுல இருக்கு, நான் உனக்கு தாரேன்னா. சரி அக்கா, செல்ல அக்கா, போயிட்டு வந்துருங்கக்கா.
ஏன் வரஞ்சு நீ மீனும் அங்கேயா போறிய?
என்ன வள்ளி? மீன் வாங்கலான்னு தான் வந்தேன். பத்தக்கா மீன் வாங்க போனாவளா, அதான் ஐம்பது ரூபாய்க்கு சாலையோ நெத்தலியோ கிடந்தா வாங்கிட்டு வாருங்கன்னு சொல்லி விட்டேன் பாத்துக்க. வீட்டுக்கு போட்டா என்ன பிள்ளைகள் ஒத்தி இருந்து.
ஏக்கா நல்லா இருக்கிறீங்களா?
யார் வள்ளி இது கூலிங் கிளாஸ் எல்லாம் போட்டுட்டு வந்திருக்கு?
இது நான் தான் ராணி.
ஓ ராணி, இந்த மெட்ராஸ்ல இருக்கிறியே நீயா?
ஆமாக்கா, வீடு பால் வைக்கும்க்கா, அதான் எல்லாத்தையும் சொல்லிட்டு போலான்னு வந்தோம் பார்த்துடுங்க.
இவ்வளவு நாள் வாடகை வீட்லயே நின்னா?
இல்ல, ஏற்கனவே ஒரு வீடு இருக்கு, இது பையனுக்காண்டி நாங்க வச்சோம். ஒரு அவசரத்துக்கும் உங்க யாரையும் கூப்பிட முடியல, அதான் உங்களை எல்லாரையும் கூட்டிட்டு போலான்னு சொல்லிட்டு வந்தேன்க்கா.
ஏன் ரோட்ல வச்சு இல்லையா பேசிட்டு இருக்க? பாருங்க, வீடு பக்கத்துல தான் இருக்கு.
ஆமா, வீட்டுல கொண்டு போய் கொடுத்துருவோம்க்கா. லட்சுமி அக்கா, அங்க என்னக்கா தேடிட்டு இருக்கிறிய? பிள்ளைகள் கம்மல் சோறு ஏதாவது தொலைச்சிட்டோ?
கையில இப்பதான் ஒரு அஞ்சு ரூபா துட்டு வச்சிருந்தேன் பாத்துக்க, அது கீழே இங்க நம்ம உளுந்து எங்க போச்சுன்னு தெரியல. ரொம்ப நேரமா தேடிட்டு இருக்கேன், அந்த துட்டை காணல.
ஒரு அஞ்சு ரூபா துட்டுக்கா இந்த தேட்டம் தேடுறிய?
ஏ ராணி, நல்லா இருக்கிறியம்மா?
நான் நல்லா இருக்கேன் லட்சுமி, நீ எப்படி இருக்கா?
நான் நல்லா இருக்கேன். நீ டவுனுக்கு போய் ஆளே மாறிட்டியே.
எதுக்கு இந்த அக்கா கை இல்லாத பிளவுஸ் போட்டிருக்கியா அவனுக்கிட்டா?
ஆமாட்டி, பியாசன்ல மாறிட்டா இல்லையா?
அட எக்கா, உங்க அம்மையும் தானே இந்த மாதிரி போடுவாவ.
பாட்டி அப்புறம் என்னத்தையாவது சொல்லிட்டு கிடப்பா. ஆமா, என்ன விசேஷம் அக்கா?
லட்சுமி, வர பதினஞ்சாம் தேதி என் வீடு பால் காய்ப்பு வந்துரு லட்சுமி. மெட்ராஸ்ல வீடு கட்டியிருக்கோம் பாத்துக்க.
அப்படியா? சரி சரி, ரொம்ப சந்தோஷம். வாரம் நான் வர முடியலனாலும் அவியல கண்டிப்பா விடுவேன்.
சரி லட்சுமி, நான் இனி கிளம்பி.
இவ்வளவு தூரம் வந்துட்டா ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போமா.
ஆமா, லட்சுமி அக்கா எவ்வளவு சூப்பரா சமைப்பாவ தெரியுமா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் லட்சுமி.
சரி, கொஞ்சம் சாயாவது போட்டு தரேன்னு.
வேண்டாம் லட்சுமி, இன்னொரு நாள் வந்து உன் வீட்டுல சாப்பாடே சாப்பிடு என்ன.
கேட்டி, எவ்வளவு நாளுக்கு பிறகு இப்ப வந்திருக்காட்டி?
லட்சுமி, வார வழியில உன்னைய மாதிரியே ஒரு பிள்ளைய பார்த்தேன், அது உன் பிள்ளையா?
ஆமா ஆமா, நம்ம வீட்டுக்கு வந்துல்ல அந்த பிள்ளை இவ பிள்ளைதான்.
அப்படியா? ஆமா, உனக்கு இன்னொரு பிள்ளை உண்டுல்ல, அவ என்ன செய்யா இப்போ?
அவ டாக்டருக்கு படிச்சிட்டு இருக்கா, இந்த வருஷத்தோட படிப்பு முடிவு. ஆமா, உனக்கு என்ன செய்ய?
அவன் படிப்பு முடிச்சிட்டு மெட்ராஸ்ல ஒரு கம்பெனில வேலை பார்த்துட்டு இருக்கான்.
அப்படியா? சரி, ரொம்ப சந்தோஷம்.
சரி லட்சுமி, நான் நிக்க நேரம் இல்லை, இனி பத்த கழுகு வீட்டுக்கு போனோம், நிறைய வேலை இருக்கு, போயிட்டு வரட்டா?
சரிம்மா சரி
சரி, குடும்பத்தோட வாருங்க என்ன.
சரி ராணி. என்ன சொல்லதுக்கு வரேன்னு சொன்னாலும் ஆளே காணையில மறந்துட்டாளோ? சொன்னா சொல்லட்டு, சொல்லலனாக்கி இருக்கட்டு, நமக்கு என்ன, நம்ம வேலையை பார்ப்போம். கலையரசி, இந்த கோழி அடைச்சு போடக்கு கூட வேணும்னு கேட்டால இங்கதான் பாத்துக்க நல்ல கூட எல்லாம் இருக்கு.
எக்கா வாடியா, எல்லா கும்பலும் இங்கதான் இருக்கு.
கலையரசி, பாயாமக்கா வாங்க வந்தியா? இல்லக்கா, இந்த கோழி குஞ்சு ரெண்டு மூணு அடையில கிடந்து குஞ்சு பொரிச்சு அழகா நிக்காவ பார்த்துடுங்க. அதான் அஞ்சாறு நாள் அடைச்சு போட்டு வளர்க்கலாம்ல, அதான் கோழி கூட வாங்க வந்தோம்.
எக்கா, எல்லாரும் இங்கேயே நிக்கிறிய?
ஏன் ராணி வீட்டுக்கு வருவேன்னு சொன்னா எவ்வளவு நேரம் இருந்திருந்து பார்த்தேன், இப்பந்தான் சரி இந்தால வருவோமேன்னு வந்தேன். என்ன எக்கா மெட்ராஸ்ல இருந்து வந்தீங்களோ?
ஆமாமாக்கா, வீடு பால் காய்க்குமா, அதான் எல்லார் வீட்லயும் வந்து சொல்லிட்டு போலான்னு வந்தேன். சரி வாருங்க, எப்போ உங்க வீட்டுக்கு போவிய? சேர்ந்து போவோம்.
எக்கா, இனி நாங்க ஊரெல்லாம் சுத்தி பானை சட்டி வாங்கி என்னதெல்லாமோ வாங்க வந்திருக்கோம். அதெல்லாம் வாங்கி முடிச்சிட்டு தான் வீட்டுக்கு போவோம்.
ஏ அப்படியா?
வீட்டுக்கு வாமா, வீட்டுக்கு வந்து ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போலாம்.
உங்க எல்லாரும் வீட்டுக்குள்ளேயும் வந்துல்ல, நான் கூப்பிடணும்னு நினைச்சேன். இப்ப வழியில வந்து சொன்னா ஒரு மாதிரி நினைப்பீங்களா?
ஐயோ, இதுல என்னக்கா இருக்குது? ஒன்னும் இல்லக்கா, இப்ப எல்லாம் போன்ல பண்ணி சொல்லியாவ, வாட்ஸ்அப்பு காலில் இல்லையாக்கா போட்டோ எடுத்து அனுப்பியாவ. நீ இவ்வளவு தூரம் வந்து சொல்லியிருக்காலே போதங்க்கா.
ஆமா, அந்த பிள்ளை யாரு?
அது கலையரசி. இங்க லட்சுமி அக்கா இருந்தாவ இல்லையா, லட்சுமி அக்காளுக்கா மாப்பிள்ளைக்கா தமிக்காளுக்கா மருமவா.
யார், வசந்தா அக்காளுக்கு மருமோளா?
ஆ, எல்லாரையும் ஞாபகம் வச்சிருக்கிறீங்களாக்கா? நான் எப்பவும் உங்க நினைப்பா தான் இருப்பேன் பிள்ளை. நீங்க தான் எனக்கு கூப்பிடவே மாட்டேங்கிறிய. சரி, எல்லாரும் வந்துருங்க மக்கா. கலையரசி பிள்ளை, உன்னை மாப்பிள்ளைகிட்ட சொல்லு மக்கா, எல்லாரும் வரணும். வழியில வச்சு சொல்லியேன்னு தப்பா நினைக்காதீங்க. ரங்கநாயகி நீ எங்க தான் நிக்கிறியா? சரியா போச்சு. இது எனக்கு கடை தான். இப்ப நான் தான் இங்க எல்லாம் ஓனரா இருக்கேன். பரவாயில்ல, கைத்தொழில் எல்லாம் நல்லா செய்திருக்கிறிய. சரி, எல்லாரும் என் வீட்டு பால் காய்ப்பு வந்துருங்க மக்கா, வராம இருக்காதுங்க. கண்டிப்பா வருவோம். மெட்ராஸுக்கு தானே நாங்க வரணும்னு ஏற்கனவே நினைச்சிட்டு தான் இருக்கோம். கட்டாயம் வருவோம். என்ன? ஆமா அக்கா, வருவோம் அக்கா.